நான் இப்ப மீன் கறியும் இறைச்சி கறியும் கிண்டி கொண்டிருக்கிறேன்.
ஆ.
நான் மீன் கறி நான் கிண்ட மீன் கறி கிண்ட கூட ஏன்னா மீன் கரைஞ்சிடும்.
ஆ.
அதனால நான் பார்க்கிறேன் கிண்டு.
ஆ.
இறைச்சி கறி கரையாத நான் கிண்டுவேன். இறைச்சி கறி ஒரு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனா இறைச்சி கறி இங்க வாங்க. இறைச்சி கறி இப்படி இருக்கு. மீன் கறியும் ஓகே. மீன் கறி இந்த மீன் தெரியுதா? இதுதான் மீன். மீன் வந்து நான் சாப்பிடக்க இந்த குட்டியா இருக்கும். ஏன்னா இத மீன் முடிஞ்ச பிறகு எங்க அம்மா வெட்டி வெட்டி தருவாங்க. அதனால சாப்பிடுவோம். டேஸ்ட் பண்ணி பார்க்க. அது இங்க இதுதான் சுடும் நினைக்கிறேன், பாப்போம். அந்த மீன் இந்த டேஸ்ட் இருக்குல்ல, அந்த மீன் மீனோட வாசம் அது வந்து கறியில நான் சேர்ந்துட்டு இப்ப நான் புரட்டி இருக்கிற மீனை இதுல இது வந்து கொஞ்சம் தான் சேர்ந்தது. இது இது கூட நான் வந்து இந்த கிண்டினான். அப்புறம் இதுல வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், இறைச்சி எல்லாம் இருக்கு. அதுவும் பர்பிள் வெங்காயம். கிண்டவா
பெரிய
பொரிய யா பொரிய கிண்ட போறேன். இப்ப நான் வந்து இதால
அதான் இதால. ஆ.
கறிப்படாது. இப்ப நான் வந்து இதை கிண்ட போறேன். இப்ப நான் வந்து இதை அந்த அடுப்பு அங்க வச்சுட்டு
ஆ.
இங்க வைக்கவா வேற இங்கேயும். ஆ, நான் இப்ப வீடியோ எடுக்கிறது யூடியூப்ல போடலாம். நான் இப்ப போட்டோ சமையல் நல்லா இருக்கா வச்சு
ஆ சரி.
இவ்வளோ வந்து இந்த அடுப்பை இங்க அங்க வச்சுட்டு இங்க செஞ்சா இது ஓகே.
சரி, நிப்பாட்டிட்டு நீ நம்ம மாப்பிள்ளை.
ஓகே, இப்போ வந்து எங்க அம்மா மா குறைக்க போறாங்க. ஸோ வீடியோ எடுக்கும்.
ஆ சரி, நன்றி, வணக்கம்.
பாய், நன்றி, வணக்கம், பாய்.